திருச்சி அருகே உள்ள விராலிமலை பகுதியில் ஒரு சிறந்த அழகான வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. இது திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் விரலூர் அருகில் அமைந்துள்ள ஒரு மிகச்சிறந்த கேட்டட் கம்யூனிட்டி திட்டம். இங்கே உள்ள மனைகள் அறுநூறு சதுர அடி முதல் இரண்டாயிரத்து எண்ணூறு சதுர அடி வரை உள்ளது. மனைகளின் சிறப்பம்சங்கள்: கேட்டட் கம்யூனிட்டியாக வடிவமைக்கப்பட்ட மனைகள் உள்ளது. சிசிடிவி கேமரா கண்காணிப்பு மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதி உள்ளது. குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, டார்க் மைதானம், திறந்த வெளி உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனி தண்ணீர் குழாய் இணைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் தெரு விளக்குகள், மின்வாரிய மின் கம்பம் மற்றும் கழிவுநீர் வடிகால் அமைப்பு வசதிகள் உள்ளது. இரண்டு பிரம்மாண்டமான முகப்புகளுடன் கூடிய வாயில் அமையப்பட்டுள்ளது. நாற்பது அடி, முப்பத்தி இரண்டு அடி, முப்பது அடி, இருபத்தி நான்கு அடி அகலமுள்ள கான்கிரீட் சாலைகளுடன் கூடிய மனைகள் உள்ளது. இது ஒரு முழுமையான குடியிருப்பு பகுதி, அமைதியான சூழல் வாழ்வதற்கேற்ற சிறந்த இடம். இந்த இடத்தின் விலை ஒரு சதுர அடிக்கு ரூபாய் ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து நானூறு வரை மட்டுமே. விரைவாக உங்கள் கனவு வீட்டுக்கான நிலத்தை இங்கே பதிவு செய்யுங்கள். இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.